கூட்டு வணிக நிறுவனம் விதிகள் பகுதி ஒன்று ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் கூட்டாக சேர்ந்து முதலீடு செய்து ஒரு தொழிலை துவங்கி நடத்துவதன் மூலமோ அல்லது கூட்டு பங்குதாரர்கள் எல்லாருடைய சார்பிலும் ஒரு பங்குதாரர் மாத்திரம் பொறுப்பேற்றுக்கொண்டு கொண்டு நடத்துவதன் மூலமோ கிடைக்கும் லாபத்தை தங்களுக்கிடையே பிரிவினை செய்ய ஒப்புக்கொண்டு ஏற்படுத்தி கொண்ட ஒரு இணைப்பு கூட்டு நிறுவனம் ஆகும் பார்ட்னர்ஷிப் பங்கு தேவி தொழிலானாலும் பத்து பங்குதாரர்கள் மேற்பட்டாலும் இதர தொழில் சம்பந்தப்பட்ட இருபது பங்குதாரர்கள் மேற்பட்டாலும் இருத்தல் வேண்டும் கூட்டு நிறுவனம் சட்டப்படி பதினானின் படி கூட்டு நிறுவனத்தில் உள்ள பங்குதாரர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு அளவில் முதலீடு செய்து இருந்தாலும் கூட்டு நிறுவனத்தின் சொத்து அனைத்து பங்குதாரர்களுக்கும் உரிமை உடையதாகும் கூட்டு வணிக நிறுவன சட்டத்தின் கீழ் வணிக நிறுவனம் துவங்க குறைந்தது இரண்டு நபர்களும் அதிகபட்சம் இருபது நபர்களும் சேர்ந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் கூட்டு வணிக நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பிரிவு ஐம்பத்தி எட்டின் கீழ் மனு தாக்கல் செய்தல் வேண்டும் பதிவு கட்டணம் ரூபாய் ஐம்பது செலுத்த வேண்டும் மனுவில் அனைத்து கூட்டு உரிமையாளர்களின் கையொப்பமும் மேல் விவரமும் முகவரியும் கூட்டு நிறுவனம் துவங்கிய தேதி முதலிய விவரங்களை அளிக்க வேண்டும் கூட்டு பங்குதாரர்களின் கையொப்பத்தினை தகுதி வாய்ந்த வழக்கறிஞர் அல்லது பட்டய கணக்காளர் சார்டர்ட் அக்கவுண்ட் அத்தாட்சி செய்ய வேண்டும்